நியூசிலாந்து அணி இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் முதலாவது டெஸ்ட் இன்று தொடங்கியது. இரண்டு போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் முதல் டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி முதல் இன்னிங்ஸில் சிறப்பாக செயற்பட்டு ரன்கள் குவித்துள்ளது. குறிப்பாக கமிந்து மெண்டிஸ் அபாரமாக விளையாடி சதம் அடித்து அணியை முன்னேற்றினார். இன்று தொடங்கிய ஆட்டத்தில் டாஸில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. அணியின் துவக்க வீரர்களில் பத்தும் நிசங்கா இருபத்தி ஏழு ரன்களும் திமோத் கருணாரத்ன இரண்டு ரன்களும் மட்டும் எடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் அனுபவமிக்க தினேஷ் சந்திமால் முப்பது ரன்களும் Angelo Mathews முப்பத்தி ஆறு ரன்களும் எடுத்து ஓரளவு அணிக்கு கை கொடுத்தனர். ஆனால் இலங்கை அணி நான்கு முக்கிய விக்கெட்டுகளை சீக்கிரத்தில் இழந்ததால் நெருக்கடியான நிலைமை உருவானது. இதன் பின்னர் கமிந்து மெண்டிஸ் மற்றும் Kusal Mendis இணைந்து அணியை மீட்டு காப்பாற்றினர். இவர்கள் நூற்றி முப்பத்தி ஏழு பந்துகளில் நூற்று மூன்று ரன்கள் சேர்த்து அணியை வலிமையான நிலைக்கு கொண்டு வந்தனர். Kusal Mendis ஐம்பது ரன்களுடன் வெளியேறினாலும் கமிந்து மெண்டிஸ் தனது சதத்தை பதிவு செய்தார். அபாரமாக விளையாடிய கமிந்து நூற்றி எழுபத்தி மூன்று பந்துகளில் நூற்றி பதினான்கு ரன்கள் குவித்து அணியை முன்னணி நிலைக்கு கொண்டு சென்றார். இதனால் இன்றைய போட்டியின் முடிவில் இலங்கை அணி எண்பத்தி ஏழு ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூத்தி இரண்டு ரன்கள் குவித்துள்ளது. நியூசிலாந்து அணி சார்பில் William O'Rourke மூன்று விக்கெட்டுகளையும் கிலன் பிலிப்ஸ் இரண்டு விக்கெட்டுகளையும் டிம் சவுதி ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினார்கள். இலங்கை அணி நாளை மீதமுள்ள விக்கெட்டுகளில் அதிக ரன்கள் குவிக்கும் நோக்கத்துடன் களமிறங்கும். இதன் காரணமாக நாளை ஆட்டம் விறுவிறுப்பாக அமையும் என எதிர்பார்க்கலாம். இதேவேளை தற்போது நடைபெற்று வரும் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் நியூசிலாந்து அணி இந்தியா, ஆஸ்திரேலியா அணிகளுக்கு அடுத்து மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அத்துடன் இந்திய அணிக்கு எதிராக மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் நியூசிலாந்து அணி விளையாட உள்ளது. இதேவேளை இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரில் இலங்கை அணி வெற்றி பெற்றால் இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு செல்வதில் சிரமங்களை குறைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.